ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. இந்த வீடியோவில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா O T T பிளாட்ஃபார்மில் என்னென்ன புது படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட டைரக்ஷனில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்களோட நடிப்புலையும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கேமியோ ரோலில் ரிலீஸ் ஆயிருந்த lal salaam படம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸில் அந்த அளவுக்கு வந்து வசூல் வாங்கலை அப்படின்னாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா netflix O T T பிளாட்ஃபார்மில் மார்ச் எட்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. ஓடிடிலையாவது வந்து இந்த படம் நல்லா வசூல் வாங்க போதா இல்லையா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அவரோட நடிப்புல வந்து ரிலீஸ் ஆயிருந்த லவ்வர் மூவி, இந்த படமும் வந்து மார்ச் எட்டாம் தேதி தான் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்காக வெயிட்டிங்ல இருக்கு. அதுக்கப்புறம் ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, கட்ரினா கைஃப் இவங்களோட நடிப்புல வந்து ரிலீஸ் ஆயிருந்த மேரி கிறிஸ்மஸ் படம் வந்து பார்த்தீங்கன்னா netflix O T T பிளாட்ஃபார்ம்ல மார்ச் எட்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தியிருந்த அனுமன் படம் வந்து பார்த்தீங்கன்னா zee five O T T பிளாட்ஃபார்ம்ல இந்த வீக் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படங்கள்ல நீங்க வந்து தேட்டர்ஸ்ல வந்து மிஸ் பண்ண படங்களை மறக்காம ஓடிடில ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பாருங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.